அண்ணா அண்ணா நில்லுங்கண்ணா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது கோவை பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ளோம். இல்லம் வாங்கும் கனவு உள்ளங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மருதமலை கோவில் அருகில் அமைந்துள்ள விருதா நகரில் சுமார் நானூறு குடியிருப்புகள் மத்தியில் அனைத்து வசதிகளுடன் கொண்ட வீடு விற்பனைக்கு உள்ளது. இதோ ஐந்து நிமிடத்தில் வீட்டுக்கு வந்தடைந்தோம்.
ம்.
வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இப்பொழுது வீட்டு உள்தோற்றங்கள். இது முன்பு ஹால். அடுத்தது நீங்கள் பார்க்க போவது கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூம் அருகில் அட்டாச்சு பாத்ரூம் அமைக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நீங்கள் பார்ப்பது டைனிங் ஹால். அடுத்ததாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிச்சன். மாடர்ன் கிச்சனுடன் உருவாக்கப்பட்ட கிச்சன். அனைத்து வசதிகளும். இப்பொழுது மேல் முதல் மாடியில் சென்று கொண்டிருக்கிறோம். இது முதல் மாடியின் பாத்ரூம் அட்டாச்சு. இந்த பெட்ரூமினுடைய சிறப்பம்சம் இதனுடைய ஃப்ளோரிங் உட்டால் செய்யப்பட்டுள்ளன. அடுத்தது நீங்கள் பார்க்க போவது அடுத்த மூன்றாவது பெட்ரூம். அடுத்தது நீங்கள் பார்க்க போவது நான்காவது பெட்ரூமுக்குள் உள்ளே நுழைந்து விட்டோம். இதனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால் இந்த பாத்ரூம், இதில் உள்ள பாத்ரூம் ஷவர் பாத்துடன் அட்டாச்சு உள்ளது. சிறப்பு ஷவர் பாத்ரூம் உள்ளே பதிக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்விம்மிங் பூல். கலர் கலர் வண்ண லைட்டுகளுடன் அலங்கரிக்கப்பட்ட ஸ்விம்மிங் பூல். மன நிறைவுக்கும் மன அமைதிக்கான ஸ்விம்மிங் பூல் குளித்து மகிழலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மேலே மாடியில் உள்ள சோலார் சிஸ்டம். ரெண்டரை கேவி சோலார் மற்றும் நூற்றி இருபத்தைந்து லிட்டர் சோலார் வாட்டர் ஹீட்டரும் மேலே பொதிக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டினுடைய மொத்த ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. இந்த வீடானது நான்கு பெட்ரூம் கொண்ட வீடு. இந்த வீடு விற்பனைக்குள்ளது. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.